இது ரொம்ப கஷ்டமான வேலையாச்சே தம்பி. நீங்க வசதியான வீட்டு பையன், எப்படி இந்த வேலையை செய்வீங்க?
அண்ணே, வசதி வாய்ப்பெல்லாம் எங்க அப்பச்சியும் அப்பாவும் சம்பாதிச்சது. நான் இனிமே தான் தொடங்கணும். அதனால கஷ்டப்பட தயாரா இருக்கேண்ணே.
என் மகனுக்கு ஏன்டா இந்த வேலையை கொடுத்தாரு உங்க அப்பா என்கிட்ட சண்டை கண்டை போட மாட்டாரு?
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுண்ணே. உடனடியா ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்.
உன் அண்ணன் மாற எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டியா. உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? சட்டையை கழட்டிட்டு போய் வேலையை பாரியா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
நாளைக்கு வர்றப்ப பழைய ட்ரெஸ் ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வந்துறியா?
சரிங்கண்ணே.
<laughs> அப்புறம் என்ன, போய் சாமியை கும்பிட்டு வேலையை ஆரம்பிச்சு.
ஆ.
ஏன் வல்லவா தம்பி, நம்ம தம்பி கொஞ்சம் பார்த்துக்க என்ன.
அதுக்கு என்னண்ணே, வெற்றி இனிமே நம்ம செட்டு.
<laughs> அப்படி போடு, போ வெற்றி.
மேட்ரு என்னாச்சு? ரொம்ப நாளா ஒண்ணுமே சொல்லாம இருக்க,
நானே ஒரு வாரமா அவளுக்கு ஃபோன் பண்ணலடா.
என்னாச்சு? பாப்பாவை மன்னிச்சு விட்டுட்டியா?
டேய், நானாவது மன்னிச்சு விடுறதாவது.
அப்புறம் ஏன் பங்கு ஒரு வாரமா ஃபோன் பண்ணல?
மாப்பிள, டார்ச்சர் பண்றதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு, கேப்பே விடாம தொடர்ந்து டார்ச்சர் பண்றது. ரெண்டாவது, கேப் விட்டு கேப்பை விட்டு டார்ச்சர் பண்றது.
அதாவது மயக்கத்திலே இருந்தா அடி தெரியாது, அதுக்காக மயக்கத்தை தெளிவிச்சு தெளிவிச்சு அடிக்கலாங்கிற, அப்படித்தானே?
அதேதான். இப்ப தொடர்ந்து டெய்லி ஃபோன் பண்ணனு வெய்யே, அது அவளுக்கு பழகிடும், பயம் போயிரும். அதே சின்னதா ஒரு கேப் விட்டேன்னு வெய்யே, ஆஹா பய போயிட்டான் போல இருக்கு, இனிமே நமக்கு ஃபோன் பண்ண மாட்டான், நாம தப்பிச்சிட்டோன்னு அவ நினப்பா. அப்பன்னு பார்த்து சடார்னு நாம ஒரு ஃபோன் பண்ணோன்னு வெய், நம்பரை பார்த்த உடனே விக்கிற விக்கல நாடி நரம்பெல்லாம் சுண்டுகிட்டு நிக்கும்ல, அப்ப ஒரு பயம் வரும். அதான் அதான் பெரிய பயம்.
யோ, இதுல இன்னொரு டார்ச்சர் இருக்கு பங்கு.
என்னதியா?
ஒரு வாரமா ஃபோன் பண்ணி அடிச்சாலே பங்கு தான் ஃபோன் பண்றாப்புலன்னு பயந்து பயந்து பார்த்திருப்பா. ஆனா அது இல்லைன்னு தெரிஞ்சதும் ஏமாந்து போயிருப்பா. பங்கு, இப்ப ஒரு ஃபோன் அடி பங்கு, நல்லா வெந்த பொண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி நல்லா வலிக்கட்டும்.
பண்ணிடுவோம்.
ம்.
ஒரு வாரமா ஃபோன் பண்ணல, இப்போ எதுக்கு பண்றான்?
ஹலோ.
என்ன பாப்பா, சௌக்கியமா இருக்கியா? ஒரு வாரமா நான் ஃபோன் பண்ணலனதும் எங்க ஒருவேளை செத்து போயிருப்பேன் நினைச்சிருப்பியே. ஆமாடே, அப்ப ஃபோன் பண்ணல, இனிமே நிம்மதியா இருக்கலாம் நினைச்சிருப்பியே. <laughs> கவலையே படாத, உன்னை விட்டு போகவே மாட்டேன். அது எப்படி சொல்லும், அப்படியே செஞ்சு வச்சு பொம்மை மாதிரி இருக்க கொள்றி அடிச்சலோ. I love you D. ராத்திரி எல்லாம் கடவுளை வர தெரியுமா? எனக்கு தூக்கமே போச்சு. அப்பெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? வீடியோவெல்லாம் எடுத்து ரசிச்சு ரசிச்சு பார்ப்பேன்.
ஐயோ, உனக்கு கெஞ்சி கேக்குறேன், என்னை விட்டுறா.
என்னம்மா நீ எப்ப பாரு இதையே சொல்ற? உன்னை விட்டுட்டு என்னால் எப்படி போக முடியும் சொல்லு? என்ன நீ போ போ சொல்லக்கூடாது அகிலா. என்ன சொன்னா உனக்கு இந்த பிரச்சனை தீருமோ அதெல்லாம் சொல்லணும். எங்க என்ன வார்த்தை சொன்ன உன் பிரச்சனை தீரும்?
உனக்கு என்னடா வேணும்? ஏன்டா இப்படி பண்ற?
கரெக்டா பிடிச்சிட்டியே, ரொம்ப கெட்டிக்காரி தானே. எனக்கு என்ன வேணும்னு தெரியுமா? என்ன வேணும்னு தெரியுமா? பணம் வேணும். அர்ச்சட்டா ஒரு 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 50,000 ரூபாய் தேவைப்படுது. உனக்கு 2 நாள் டைம், அதுக்குள்ள பணம் என் கைக்கு வரணும். அப்படி வரலன்னு வை, வீடியோவை இந்த உலகமே பார்க்கும்.
டேய், என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லடா.
ஏய் ஏய் சலோ, அதெல்லாம் எனக்கு தெரியாத. எனக்கு 2 நாள்ல பணம் வந்தாகணும். எங்க எப்படி வந்து தரணும்னு நானே சொல்றேன். பாய் சலோ, I love you, bye.
டேய் டேய் டேய்.
உனக்கு 2 நாள் டைம், அதுக்குள்ள பணம் என் கைக்கு வரணும். அப்படி வரலன்னு வை, வீடியோவை இந்த உலகமே பார்க்கும்.
யோ என்னையா சட்டுன்னு பணத்தை கட்ட? உங்கள்கிட்ட இல்லாத பணமா?
பங்கு ஏன்ட்ட இருக்கியா, ஆனா அவட்ட இல்லல்ல. இல்லாத ஒண்ணு கேட்டாதான் அவ லாக்காவா. என்கிட்ட பணம் இல்ல, உங்களுக்கு வேற என்ன வேணும்னு அழுதுட்டே கேப்பா. அப்போ நான் ஆப்ஷன் 2 சொல்லுவேன். ஆப்ஷன் 2னா என்னன்னு தெரியும்ல?
தெரியும்யா, நல்லா தெரியும்.
இது எப்படி இருக்கு?
சூப்பரியா.
அது.
வெற்றி
அண்ணே.
1 2 3 4 5.
அண்ணே போயிட்டு வரேண்ணே.
வெற்றி இந்தாயா 500 ரூபாய் அட்வான்ஸா வச்சுக்கோயா.
இல்லைண்ணே பரவாயில்ல.
அட புடியா, முத நாள் வேலைக்கு வந்துட்டு வெறும் கையோட வீட்டுக்கு போவ. அப்பப்ப தர்றேன், அப்புறம் மாச சம்பளத்துல கழிச்சுக்கலாமியா. இந்தாயா வாங்கிக்கோயா, புடி.
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. வரேண்ணே.
ஆண்டி கிட்ட மலரோட ராசி ஜாதகத்தால தான் இப்படியெல்லாம் நடக்குது, அதனால அவளை நாம வீட்டுல வச்சுக்க கூடாதுன்னு அவங்க அப்பா வீட்டுக்கு பைய தூக்கிட்டு அவ போற மாதிரி நீங்க சொல்ல வைக்கணும்.
அவளை வீட்டுக்குள்ள காலை வைக்க விடாதீங்க சின்னம்மா. அப்படியே அவளோட அப்பா வீட்டுக்கு அடிச்சு துரத்துங்க.
அந்த சிரி நாளைக்கு வீட்டுக்கு வருவாள்ல, அப்ப நான் அவளை வச்சுக்கிறேன். இவ ராசியால இந்த வீட்டுல நடந்ததெல்லாம் போதும். எனக்கு என் மகனோட உயிர் ரொம்ப முக்கியம். இனிமே இந்த வீட்டுல இவளுக்கு இடம் கிடையாது. ஏய், வெளியே போடி.
இவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னா எனக்கும் வேணாம். நானும் இவங்க கூட வீட்டை விட்டு போறேன்.
இந்த மலரை வீட்டை விட்டு துரத்த எப்படிலாம் பிளான் பண்ணோம், கடைசியில இப்படி சொதப்பிருச்சே. எல்லாம் வெற்றியால வந்தது.
என்ன அஞ்சலி?
என்ன அண்ணி, நேத்து நீங்க ஃபோன் பண்ணுவீங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்வீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீங்க எனக்கு காலே பண்ணல. சரி, நானாவது உங்களுக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா லைனே கிடைக்கல. என்ன ஆச்சு அண்ணி? அந்த மலரு வீட்டை விட்டு போயிட்டாளா?
அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருந்தா நான் உனக்கு கால் பண்ணி சொல்லாம இருந்திருப்பேனா? அப்படி கால் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி எந்த சம்பவம் நடக்கலன்னு அர்த்தம்.
ஏன் அண்ணி, என்ன ஆச்சு? எல்லாமே நம்ம பிளான் படி தானே நடந்துச்சு.
ஆரம்பத்துல எல்லாம் நம்ம பிளான் படி தான் நடந்துச்சு. நீ சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் சின்னம்மா கிட்ட சொல்லியாச்சு. அவங்களும் அவ மேல செம்ம கோவத்துல தான் இருந்தாங்க. காலையில அவ வீட்டுக்கு வந்ததும் நாம எதிர்பார்த்த மாதிரியே சின்னம்மா அவள வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல இந்த வெற்றி பைய உள்ள பூந்து காரியத்தையே கெடுத்து விட்டுட்டான்.
வெற்றியா? என்ன அண்ணி சொல்றீங்க?
ஆமா, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அவன் உன்னை லவ் பண்ணானா இல்லையா?
ஏன் அண்ணி அப்படி கேக்குறீங்க?
எனக்கு அப்படி எதுவும் தெரியல அஞ்சலி, அதான் கேக்குறேன். இல்ல லவ் பண்ணிருந்தா இப்படியா இருப்பான்? பொண்டாட்டிக்கு ஒண்ணுனதும் எப்படி பாஞ்சுக்கிட்டு வரான்னு தெரியுமா? சின்னம்மா அவளை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாங்க. அவ வெளியே போனா நானும் போறேன்னு நிக்கிறான்.
என்ன அண்ணி சொல்றீங்க? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
சும்மாவே எங்க வீட்டு பெருசுங்கெல்லாம் ஆடுவாங்க. இதுல இவன் இம்புட்டு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் சும்மாவா இருப்பாங்க? எங்க அப்பச்சி ஒரு பக்கம் நான் வீட்டு விட்டு போறேங்கிறாரு, எங்க அப்பா ஒரு பக்கம் எல்லாரையும் வீட்டுக்குள்ள போங்கன்றாரு. நேத்து வீட்டுக்குள்ள ஒரே கலவரம் தான் அஞ்சலி. சின்னம்மா அவளை வீட்டை விட்டு போன்னு சொன்னப்ப இந்த வெற்றி மட்டும் சும்மா இருந்திருந்தா போதும், எல்லாமே நம்ம நினைச்சபடி நடந்திருக்கும். அவளும் அழுதுகிட்டே அவங்க அப்பனுக்கு போன் பண்ணிருப்பா. அந்த ஆளும் வந்து கோவத்துல ரெண்டு வார்த்தை விட்டுருப்பாரு. அத புடிச்சுக்கிட்டு நாங்களும் சண்டை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிருப்போம். ஆனா எல்லாமே நாசமா போச்சு.
என்ன அண்ணி இப்படி சொல்றீங்க?
நீ முதல்ல அந்த வெற்றியை டீல் பண்ண அஞ்சலி. அவன் என்ன நினைக்கிறான், அவனோட மனசுல நீ இருக்கியா இல்லையா, அவன் இன்னும் உன்னை லவ் பண்றானா இல்லையா, இல்ல மனசு மாறி அவ கூட வாழணும்னு நினைக்கிறானான்னு எல்லாத்தையும் கொஞ்சம் கண்டுபிடி அஞ்சலி. ஏன்னா அவன் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அவன் உன்னை சின்சியரா லவ் பண்ற மாதிரி தெரியல.
அவன் வேணும்னா என்ன சின்சியரா லவ் பண்ணாம டைம் பாஸ்க்கு லவ் பண்ணிருக்கலாம். ஆனா நான் அவனை 3 வருஷமா சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோ சீக்கிரத்துல நான் அவனை விட மாட்டேன்.
விடாத அஞ்சலி.
நானும் அவனை கவனிச்சுட்டு தான் வரேன் அண்ணி. வர வர அவன் என்கிட்ட பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறான்.
நீ என்ன பாக்குற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லியும் அவன் பொண்டாட்டி கூட ஜாலியா ஊர் சுத்திட்டு 2 நாள் கழிச்சுதான் வரான். இந்த அஞ்சலி அவ்வளோ சீக்கிரம் விட்டுடுவான்னு நினைச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் வெற்றிக்கும் மலருக்கும் நடுவுல ஸ்ட்ராங்கா ஒரு ஆப்ப வைக்கிறேன்.
எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் வைமா. நாம அவங்கள பிரிக்கிறதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குட்டி வெற்றியோ இல்ல குட்டி மலரியோ டெலிவரி பண்ணிட போறாங்க.
அவ்வளோ தூரம்லாம் விட்டுற மாட்டான் அண்ணி. கூடிய சீக்கிரமே அவளை வீட்டை விட்டு துரத்துறேன்.
ஆ ஆ சரி அஞ்சலி. நம்ம அடுத்த பிளான் என்ன நல்லா யோசிச்சு சொல்லு. யாரோ வர மாதிரி இருக்கு, நான் போனை வைக்கிறேன்.
சரிங்க அண்ணி. இந்த அஞ்சலி வெற்றிவேல் இருக்கிற வரைக்கும் நீ என்னைக்கும் மலர் வெற்றிவேல ஆக முடியாது மலர்.
ம், உள்ள வாங்க. சொல்லுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிஸியா இருக்கீங்களா?
இல்லைங்க, சும்மாதான் பொழுது போகலையா, அதான் மொபைல்ல இருக்கிற ஆப் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ,
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. எங்க போயிருந்தீங்க? காலையில இருந்து உங்களை ஆளையே காணோம். நான் கூட அப்புச்சி கிட்ட 2-3 வாட்டி உங்களை எங்கன்னு கேட்டேன். எங்கதான் எங்கேயாவது இருப்பாரு, வந்துருவாருன்னு சொன்னாரு. எங்க போயிருந்தீங்க?
அதை பத்தி பேசதாங்க வந்தேன்.
சொல்லுங்க.
இல்லைங்க, நான் உங்ககிட்ட சொல்லாம ஒரு விஷயம் பண்ணிட்டேன். சொல்லாம பண்ணிட்டேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அதான் இப்போ உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
என்னங்க?
நான் வேலைக்கு போறேங்க.
வேலைக்கு போறீங்களா? அப்போ காலேஜ்?
காலேஜ் தானே, நெக்ஸ்ட் செமஸ்டர்ல எக்ஸாம் எழுதுற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ படிக்கிறத விட வேலைக்கு போகிறது தான் ரொம்ப முக்கியம்னு தோணுச்சு. அதான் வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
உங்க கையெல்லாம் ஏன் இவ்ளோ கரையா இருக்கு? என்னாச்சு?
அது வேலைக்கு போனேன்ல, அதான்.
கை இப்படி அழுக்காற அளவுக்கு என்ன வேலைக்கு போனீங்க?
சொல்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம்.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு மெக்கானிக் ஷெட்ல மெக்கானிக் தேவைன்னு சொன்னாங்க, அதான் உடனே போய் சேர்ந்துட்டேன். எனக்கு ஏதாவது வேலைக்கு போகணும்னு தோணுச்சு, அதான் உங்ககிட்ட கூட சொல்லாம உடனே சேர்ந்துட்டேன்.
டூ வீலர் மெக்கானிக்கா உங்களுக்கு தெரியுமா?
+2 முடிச்சதுக்கப்புறம் ஒரு 1 இயருக்கு ஐடிஐ மெக்கானிக் படித்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதை வச்சு தான் நான் அங்கே ஜாயின் பண்ணேன். அந்த ஓனர் உடனே ஒர்க் ஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு கேட்டார். அதான் நான் பார்த்த வேலையில் கையெல்லாம் கரையாயிடுச்சு. ஏங்க, நான் டூ வீலர் மெக்கானிக்காக போகிறதுல உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு என்னங்க பிரச்சனை இருக்க போகுது?
இல்லைங்க, சாதாரண மெக்கானிக் வேலைக்கு போகிறேன்னு.
இங்க பாருங்க, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. அதை தாண்டி உலகத்துல இருக்கிற எல்லா தொழிலுமே உயர்வான தொழில்தான். நான் சின்ன வயசுல இருக்கும்போது அப்பா விவசாயியா தான் இருந்தாரு. அப்ப அவர் வீட்டுக்கு வரும்போது கை கால்லாம் சேரும் சகதியுமா இருக்கும். அதுக்காக நான் எங்க அப்பாவை ஒரு நாள் கூட குறைச்சு நினைச்சதில்ல. அதே மாதிரி தான் இப்போவும். நீங்க இந்த வேலை செய்யறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல.
இல்லைங்க, ஊரில் உங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு.
ஊரை பத்தி நினைச்சா நம்ம வாழ்க்கைய வாழவே முடியாது. நீங்க உங்க மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்க.
ம், சரிங்க. ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கொடுத்தா வாங்கிப்பீங்களா?
என்ன
முதல் நாள் வேலை செஞ்சதுக்காக ஓனர் இந்த பணத்தை கொடுத்தாரு. இந்தாங்க.
இதை ஏங்க என்கிட்ட கொடுக்குறீங்க? நீங்களே வச்சுக்கோங்க.
இல்லைங்க, இது எங்கள் அப்பா கிட்ட இருந்து வந்த பழக்கம். அப்பா எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அந்த அம்மா கிட்ட தான் கொடுப்பாரு. சம்பாதிச்ச பணத்தை வீட்டு பொம்பளைங்க கிட்ட கொடுத்தாதான் பார்த்து பக்குவமாக செலவழிப்பாங்க. ஆம்பளை கிட்ட இருந்தா அது ஆத்துல கொட்டின உப்பு மாதிரி கரைஞ்சு காணாம போயிடும்னு அடிக்கடி எங்க அப்பா சொல்லுவார். அதனால இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் சம்பாதிக்கிற பணத்தை உங்ககிட்ட தான் கொடுப்பேன். இனிமே நமக்கு என்ன தேவையோ அதை நாமளே பார்த்துக்கலாம்.
ஒரு நிமிஷம்.